ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். மறுபடியும் ஒரு பரதநாட்டியம் வீடியோவோட உங்களை நான் இப்போ மீட் பண்ண வந்திருக்கேன். என்னடா மறுபடியும் மேக்கப் போட்டு காட்ட போகிறாளான்றது நினைக்காதீங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்க போகிறது பாப்பாவோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ். எஸ், சிவராத்திரிக்கு வந்து பாப்பா டான்ஸ் பண்ண போனது தான் வந்துட்டு இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. பார்த்துட்டு மறக்காமல் டான்ஸ் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க, ஓகேவா? நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேக்கப் ஃபுல்லாகவே முடிச்சாச்சு. கம்மல் போட்டுட்டு ஃபுல் மேக்கப் முடிச்சுட்டு நாங்கள் வந்துட்டு இப்போ எங்கே போக போகிறோன்னா, திருச்சியில் எங்கள் மலைக்கோட்டையில் எங்கள் தாயுமானவர் கோவிலில் வந்துட்டு இந்த வருஷம் வந்து பர்ஃபார்மன்ஸ்க்கு வந்து பாப்பாவுக்கு வந்து ஸ்லாட் கிடச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒவ்வொரு சிவராத்திரிக்கும் வந்துட்டு வேறு வேறு கோயிலில் தான், அதாவது வேறு ஊரில் தான் நாங்கள் வந்துட்டு போய் பர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு வாட்டியும் நான் நினப்பேன், நம்ம தாயுமானவர் கோயில் வந்து நமக்கு வந்துட்டு கிடைக்கலையேடான்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீலாக இருக்கும். ஸோ வந்துட்டு தாயுமானவர் காதுல இது கேட்டுருச்சா என்னன்னு தெரியல. ஸோ இந்த வருஷம் வந்து எங்களை வந்துட்டு நீ எங்கேயும் போகாத, இங்கேயே உன் விருப்பப்படி இங்கேயே வந்து குழந்தைய கூட்டிகிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போயிட்டு நாங்கள் வந்துட்டு ரொம்ப டயர்டாயிரும். ஸோ ஆனால் இந்த வருஷம் ஆனால் ஒரு ஹாப்பினஸ், சிவனுக்காக வந்துட்டு அவரோட சன்னிதானத்தில் வந்துட்டு ஒரு நாட்டியத்துக்கு வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு ஒரு அனுமதி கிடச்சிருக்குன்றது ஹாப்பியான விஷயம், அது மறுக்கவே முடியாது. ஆனால் வந்துட்டு என்னென்னா, இன்னொரு ஊருக்கு போயிட்டு வந்துட்டு அது வந்து கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கும். ஆனால் இந்த வருஷம் எங்கள் தாயுமானவர் கோயிலே எங்களுக்கு கிடச்சிருச்சு. ஸோ வந்துட்டு நாங்களாம் ரெடியாகி இப்போ வந்து பார்த்திங்கன்னா தாயுமானவர் கோயிலுக்கு வந்தாச்சு. யானையை பார்த்தா லைட்டாக பயமாக தாங்க இருக்குது கேமரா கொண்டு போகிறதுக்கு. ஸோ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 100 கால் மண்டபத்தில் தான் வந்து ஆடுறதுக்கான சான்ஸ் கிடச்சிருக்கு. நாங்கள் டான்ஸ் மிஸ் எல்லோரும் வந்துட்டு வந்துட்டோம். வந்துட்டு 100 கால் மண்டபத்துக்கு போகணும். போய் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாங்கள் மட்டும் கிடையாது, நிறைய பர்ஃபார்மன்ஸ் வந்து இங்கே நடந்துகிட்டே இருக்கும், விடிய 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 விடிய. அதில் நாங்களும் இன்றைக்கி வந்துட்டு ஒருத்தராக இருக்கிறதுல வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாம் மேலே சிவனுக்கு கோடான கோடி நன்றிகள். இது மாதிரி பார்த்திங்கன்னா எங்களுக்கும் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பர்ஃபார்மன்ஸ் வந்து போயிட்டுருந்தது. செம்மையாக ஆடினாங்க குழந்தைங்க, சும்மா சொல்லக்கூடாது, சான்ஸே இல்லை, சூப்பராக டான்ஸ் பண்ணாங்க. ஸோ இந்த டான்ஸை பார்த்துட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாப்பா டான்ஸ் பண்ண போகிறா.
ஹர ஹர சிவ சிவ ருத்ரேஸ்வராய சிவகரஸ்வர பிரிய லிங்கேஸ்வராய பூதநாத சிவநர்த்தன பிரியாய சகல லோக சர்வ சாட்சி ஸ்வரூப.
திங்கள் சூடிய நாதனே, கங்கை நாடிய வேலனே, மங்கை கூடிய பாகனே ஈசா. ஆக்கும் போதிலவன் பிரம்மனே, காக்கும் போதிலவன் விஷ்ணுவே, நீக்கும் போதிலவன் ருத்ரனே ஈசா. அகிலமே ஆடும் வண்ணம் சபைகளில் ஆடும் பாதம் சுடலையில் ஆடல் செய்தது ஏனோ? அமுதமே வேண்டும் என்று கடலையே கடைந்த போதில் அதில் வரும் நஞ்சையே தாயேனோ? சதுர்வேதம் பாடவே கவியாவும் போற்றவே எமை காக்க வந்த நீ புவியாவும் காப்பாய் நீ. வேத கீதங்கள் யாவும் ஈசனை போற்றுதே, கோலங்கள் காட்டியாடும் நாதனை பாடுதே. ஆரூரன் தந்த பாடல் அடியாரை போற்றுதே, அதில் காணும் நாயன்மாரின் பக்தியை பாடுதே. சம்பந்த தேவாரம் கேட்டு சாம்பல் பெண்ணானதே, அப்பந்த தாண்டகம் கேட்டு நாகம் உயிர் தந்ததே. அடநாடென்ன காடென்ன குலமென்ன பிரிவென்ன எல்லோரும் அடியார்களே. திங்கள் சூடிய நாதனே, கங்கை நாடிய வேலனே, மங்கை கூடிய பாகனே ஈசா. காலனை மிதித்த பாதம் வீதியில் சென்றதே, காலமும் கடந்த தெய்வம் தூதனாய் நின்றதே.
அடியவர் உணவுக்காக பொதிசோறு சுமந்ததே, அனைவரும் போற்றும் வண்ணம் அற்புதம் புரிந்ததே. வேடந்தன் தந்ததாலே புகழ் மேவினார், நந்தன் தன் தேகத்தை தந்தே சிவமாகினார். 63 மூவர்கள் அருள் பெற்ற நாயன்மார் புகழ் பாடி போற்றிடுவோம். திங்கள் சூடிய நாதனே, கங்கை நாடிய வேதனே, மங்கை கூடிய பாகனே ஈசா. ஆக்கும் போதிலவன் பிரம்மனே, காக்கும் போதிலவன் விஷ்ணுவே, நீக்கும் போதிலவன் ருத்ரனே ஈசா.
சுடலை அம்பலதை உடலில் பூசிக்கொண்டு கைலைநாதன் வரும் தாண்டவம். ஜனனம் தாண்டி வந்து மரணம் ஏந்தி வந்து இறைவன் ஆடி வரும் தாண்டவம். கூடி காத்தடிக்க ஆடி கூத்தடிக்க அகிலம் நடுங்கிவிடும் தாண்டவம். பாவம் செய்தவனை கோபம் கொண்டு ஒரு சாபம் தீர்க்க வரும் தாண்டவம். தர்மம் காக்கும் நடனம் இது, நியாயம் வெல்லும் தருணம். ரத்தம் பருகும் நடனம் இது, முற்றுப்புள்ளி மரணம். அற்புத தாண்டவம், பரவரத தாண்டவம், ஆனந்த தாண்டவம், பிரளய தாண்டவம், சம்ஹார தாண்டவம். நன்மை வெல்வதற்கு தீமை கொல்வதற்கு சிவனின் கோபம் இந்த தாண்டவம். சிவதாண்டவம். ஒடுங்கிவிட பதறும் ஒடுங்கிவிட சுழன்று சுழன்று வரும் தாண்டவம். இறுகி இறுகி ஒரு இரும்பை போல மனம் திருகி தேடி வரும் தாண்டவம். கூடி காத்தடிக்க ஆடி கூத்தடிக்க அகிலம் நடுங்கிவிடும் தாண்டவம். பாவம் செய்தவனை கோபம் கொண்டு ஒரு சாபம் தீர்க்க வரும் தாண்டவம். தர்மம் காக்கும் நடனம் இது, நியாயம் வெல்லும் தருணம். ரத்தம் பருகும் நடனம் இது, முற்றுப்புள்ளி மரணம். அற்புத தாண்டவம், பரவரத தாண்டவம், ஆனந்த தாண்டவம், பிரளய தாண்டவம், சம்ஹார தாண்டவம். நன்மை வெல்வதற்கு தீமை கொல்வதற்கு சிவனின் கோபம் இந்த தாண்டவம், சிவதாண்டவம், சிவதாண்டவம். தகிட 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 திமி தகிட தகிட திமி தகிட தகிட திமி தாண்டவம், சிவதாண்டவம், சிவதாண்டவம், சிவதாண்டவம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் வந்துட்டு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வந்து பாப்பாவோடது எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட ஒவ்வொரு விஷயத்தும் வந்து பாப்பாவுக்கு வந்து ரொம்பவே நல்லா ப்ரௌடாக ஃபீல் பண்ண வைக்கும். ஸோ பர்ஃபார்மன்ஸை முடிச்சுட்டு அண்ணா கிட்ட, மாமா கிட்ட, எல்லார்கிட்டேயும் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ஜாலியாக வந்துட்டு பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா செம்ம கிளாப்ஸு பாப்பாவுக்கு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ வந்துட்டு பாப்பா வந்துட்டு அண்ணா, மாமா, பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்துட்டு சூப்பராக வந்து என்கரேஜ் பண்ணி அவளை கொஞ்சி அவ கூட விளையாடி ஜாலியாக வந்துட்டு என்ஜாய் பண்ணி ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா வந்துட்டு எங்கெங்கேயோ சிவன் கோயிலுக்கு போயிட்டு நம்ம ஊர் சிவன் கோயில் ஆடுறதே தனிதாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப ஹாப்பியாகவும் ஃபீல் ஆச்சு. ரொம்ப பிளெஸ்டாக இருந்தது அந்த மொமெண்ட் எங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு. ஸோ வந்துட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு பாட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பாப்பாவை கொஞ்சி கட்டி பிடிச்சி ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டாங்க எல்லோரும் டான்ஸ் பார்த்துட்டு. ஒரு வழியாக நாங்கள் எல்லோரும் வந்துட்டு கிளம்பிட்டோம் கோயிலேருந்து. சரி, எங்கள் டைமிங் வந்து முடிஞ்சது. கொடுத்த டைமிங் கரெக்டாக போய் பர்ஃபார்ம் பண்ணிவிட்டு சூப்பராக வந்துட்டோம். இறைவனோட அருளால் நல்லபடியாக வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு முடிஞ்சது. ஸோ வந்துட்டு உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். இதோடு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். மறக்காமல் வந்துட்டு பாப்பா டான்ஸ் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டாட்டா, பாய் பாய்.